ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பொசிஷனிங்கோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி பேச போறேன். ஒரு டயக்னோசிஸ் வந்து வரத்துக்கு வந்து நமக்கு scan எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம பொசிஷன் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு வயிறு scan பண்றோம் அப்படின்னா, இதுதான் வயிறு அப்படின்னா இந்த இடம் மட்டும் எக்ஸ்போஸ் பண்ணா பத்தாது. நம்ம வந்து வயிற்றுக்கு மேலே செஸ்ட் கொஞ்சம் தெரிகிற மாதிரி மேலே பொசிஷன் பண்ணணும். அதே மாதிரி கீழே வந்து நல்ல கீழே இறக்கி கொஞ்சம் தொட தெரிகிற மாதிரி பொசிஷன் பண்ணணும். ஏன் அப்படின்னா இங்க மேல வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணாதான் லிவர் வந்து கம்ப்ளீட்டா விஷுவலைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ரெண்டு சைடும் இருக்கிற நுரையீரல்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, நீர் கோத்திருக்கான்னு பார்க்க முடியும். கீழேயும் ஏன் வந்து நம்ம ரொம்ப இறக்கி பொசிஷன் பண்றோம் அப்படின்னா அப்பதான் ஏதாச்சும் ஹெர்னியா இருக்கா, அந்த இடத்துல ஏதாவது நெறி கட்டியிருக்கான்னு பார்க்க முடியும். ஆனா முக்காவாசி பேஷண்ட்ஸ் வந்து என்னன்னா ரொம்ப வெக்கப்படுவாங்க. நம்ம வந்து மேலே எக்ஸ்போஸ் பண்ண போகும்போதோ இல்லை கீழே எக்ஸ்போஸ் பண்ணும் போதோ என்னன்னா இந்த இடத்த இறக்கி விட்டுப்பாங்க, இந்த இடத்த வந்து மேலே தூக்கி விட்டுப்பாங்க. ஸோ தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம இருட்டில் தான் scan பண்ண போறோம். எந்த அளவுக்கு நம்ம நல்லா எக்ஸ்போஸ் பண்ணி பண்றோமோ அப்பதான் வந்து அடிஷ்னலா மித்த ஃபைண்டிங்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும். அந்த scan வந்து கம்ப்ளீட்டா இருக்கும். Thank you.